صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله، على ياسين حبيب الله، على ياسين حبيب الله.
கொப்புவித்தினுள்ளே கூடியிருந்த கொள்கையன எப்போருக்கும் சித்தாய் இருந்தாய் மனோன்மணியே மௌலாய دائما أبدا. أحمد الله تعالى وأصلي وأسلم على رسوله الكريم، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஞான வழித்தோழர்களே, ஹுப்புல் வதனி மினல் ஈமான். ஒருவன் தன்னுடைய தாயகத்தை நேசிப்பது ஈமானில் உள்ளது. ஒருவன் தான் பிறந்த நாட்டை நேசிப்பது ஈமானில் உள்ளது. ஒருவன் தான் பிறந்த ஊரை நேசிப்பது ஈமானில் உள்ளது. இது ஒரு தத்துவம். சூபிகள் இதை ஹதீஸ் என்றும் சொல்வார்கள். நாம் ஹதீது என்ற அளவுக்கு போகாது போனாலும் இது ஒரு தத்துவம், பொது தத்துவம், முஸ்லிம்களுக்கென்றுள்ள தத்துவம் அல்ல, இந்துக்களுக்கென்றுள்ள தத்துவம் அல்ல, பௌத்தர்களுக்கென்றுள்ள தத்துவம் அல்ல, கிறிஸ்தவர்களுக்கென்றுள்ள தத்துவம் அல்ல, பொதுவான ஒரு தத்துவம். ஹுப்புல் வதனி மினல் ஈமான். ஒருவன் பிறந்த நாட்டை, பிறந்த ஊரை நேசிப்பது, மஹப்பத்து வைப்பது ஈமானில் உள்ளது. நாங்கள் காத்தான்குடியில் பிறந்தவர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
நாங்கள் காத்தான்குடியில் இருந்தாலும் சரி, களுவாஞ்சிகுடியில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு நாட்டிலே இருந்தாலும் சரி, நாம் எங்கிருந்தாலும் நாம் பிறந்த ஊரான காத்தான்குடியை நேசிக்க வேண்டும். அக்கரைப்பற்றில் பிறந்த ஒருவன் அவன் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் தான் பிறந்த ஊரான அக்கரைப்பத்தை நேசிக்க வேண்டும், மஹப்பத்து வைக்க வேண்டும். இது இந்த தத்துவத்திற்கு பொதுவான ஒரு வெளிப்படையான விளக்கம்தான். இதனுக்கு, இந்த தத்துவத்திற்கு உள்ரங்கமான விளக்கம் ஒன்று இருக்கிறது. இந்த வெளிப்படையான விளக்கமும் சரிதான். நாங்கள் பிறந்த ஊரை நேசிக்கத்தான் வேணும். நாங்கள் காத்தான்குடியில் பிறந்துட்டு கொழும்பில் இருந்துக்கிட்டு நாசமாக போன காத்தான்குடி என்று சொல்லலாமா? சொல்லப்படா. அக்கரைப்பத்தில் பிறந்துட்டு அட்டாளச்சேனையில் இருந்து கொண்டு அக்கரைப்பத்து நாசமாக போன ஊர் என்று சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்? எங்களை வெளிப்படுத்தின ஊரு, நாங்கள் பிறந்த ஊரு. அதை கொஞ்சம் நல்லா தான் கதைக்கணும். மோசமாக இருக்கலாம், மோசத்தை மோசம் என்று சொல்ல வேணும், நல்லத்தை நல்லது என்று தான் சொல்ல வேணும். ஆனால் பொதுவாக பிறந்த ஊரை நேசிக்க வேணும். இது வெளிப்படையான ஒரு கருத்து. உள்ரங்கமான கருத்து எது? எங்களுடைய தாயகம் எது? நாங்கள் எந்த ஊரில் இருந்து வந்தாக்கள், நாங்கள் எந்த ஊரில் பிறந்தவர்கள், அதை யோசிக்கும் போதுதான் அந்த உள்ரங்கமான கருத்துக்கு போகணும். எங்களுடைய தாயகம் எது சொல்லுங்க பாப்போம். சவுதம்மாவா? என்னடா, எங்களுடைய தாயகம் அல்லாவினுடைய வஜூத், அல்லாவினுடைய தாத்து. சுருக்கமா சொன்னா அல்லாஹ் எங்களுடைய தாயகம். நாங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? அல்லாவில் இருந்து தான் வந்திருக்கிறோம். அல்லாவில் இருந்து வராமல் வேறொன்றில் இருந்து நாங்கள் வந்தவர்கள் அல்ல. நாங்க மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிருஷ்டியாயினும் சரி, அசையக்கூடிய சிருஷ்டியோ அதை அசையாத சிருஷ்டியோ, பேசக்கூடிய சிருஷ்டியோ பேசாத சிருஷ்டியோ, கல்லோ மண்ணோ கம்போ எதுவாக இருந்தாலும் சரி, அதன் பிறப்பிடம் அதன் தாயகம் எது? அல்லாஹ். அல்லாஹ் அந்த அல்லாஹ்ன்ற பேர் அல்ல, அந்த பேருக்குரிய தாத்து அப்துர் றஊப் என்ற அது பேரு தான். அந்த பேருக்குரிய தாத்து எது? எது தாத்து? இதுதான் தாத்து. ஆனா என்னுடைய தாத்துக்கு உங்களுடைய தாத்துக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. நிறுத்து பார்த்தா இத்தனை கிலோன்னு சொல்லலாம், அளந்து பார்த்தா இத்தனை யாரு இத்தனை முழம் இத்தனை மீட்டர் என்று சொல்லலாம், கருப்பா சிவப்பா வெள்ளையா என்று ஒரு நிறத்தை சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தாத்துக்கு அவ்வாறு ஒன்றுமே சொல்ல முடியாது. பரிசுத்தமானதாத் அத்தாத்துல் முகத்தஸா அத்தாத்துல் முனஸ்ஸஹா, எந்த ஒரு குறையும் இல்லாத எந்த ஒரு குறிப்புக்கும் அப்பாற்பட்ட தாத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தாத். அந்த தாத்தில் இருந்துதான் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படியானால் எங்களுடைய தாயகம் எது? அல்லாஹ்வுடைய தாத். அல்லாஹ் தான் எங்களுடைய தாயகம். அந்த தாயகத்தை நாங்க மஹப்பத்து வைக்கணுமா வைக்க கூடாதா? வைக்கணும். தாயகத்தை, பிறந்த நாட்டை, பிறந்த ஊரை மஹப்பத்து வைக்கலன்னா ஈமான் இல்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் எங்களுடைய பிறப்பிடம், பிறந்த இடம். அங்கிருந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம், வேறெங்கிருந்து நாங்கள் வரவில்லை. ஆகையினால் அவனை நேசிப்பது ஃபர்து ஐன், கட்டாய கடமை, நேசிக்கணும். எது போல ஒரு வஸ்து உண்டாகுவதாயிருந்தால் இன்னொரு வஸ்திலிருந்து தான் உண்டாகும். இது பொது தத்துவம், விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு வஸ்து உண்டாகுவதாயிருந்தால் அது இன்னொன்றிலிருந்து தான் உண்டாக வேண்டும். அந்த வஸ்து எதிலிருந்து உண்டாகின்றதோ அதற்கும் இந்த வஸ்துவுக்கும் இடையில் பிரிவினை வேறுபாடு இருக்காது. அது இதுதான், இது அதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் இந்த தத்துவம் பேசும். உதாரணமாக ஒன்று எடுத்துக்குவோம்.
ஒரு தேங்காய் எடுக்கும். எதற்கு? நாங்கள் வீட்டை கொண்டு வந்து அதை நட்டி தென்னை மரம் உண்டாக்குறதுக்காக ஒரு தேங்காய் ஒன்றை வாங்கிட்டு வரோம். முன்னுக்கு இருக்கு தேங்காய். இந்த தேங்காய்க்குள்ள என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். தேங்காய்க்குள்ள என்ன இருக்கு? மட்டை இருக்கு, தென்னம் பூ இருக்கு, குறும்பட்டி இருக்கு, குறும்ப இருக்கு, இளநி இருக்கி, பன்னாடை இருக்கி, பூக்க நட்டி இருக்கி. இதே விதமாக ஒவ்வொன்றாக நீங்க கணக்கெடுத்து பார்த்தா 10-20 வஸ்துக்கள் இந்த தேங்காய்க்குள்ள இருக்குமா இருக்காதா? இருக்கு. அந்த தேங்காய்க்குள் இருக்கின்ற இந்த 10 வஸ்துக்களும் தனித்தனியாக, பன்னாட வேறையாக, பூக்கநட்டி வேறையாக, தென்னம் பூ வேறையாக, குறும்பட்டி வேறையாக, குறும்ப வேறையாக இருக்கின்றனவா? அல்லது அது இதுதான், இது அதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மொத்தமாக ஒரு வஸ்துவாக இருக்கிறதா? எப்படி சொல்லணும்? தனித்தனியே பிரிந்ததாக இல்லை. தேங்காய் வச்சிருக்கமில்ல, இது பெரிய தத்துவம். நீங்க விளங்கிக்கிட்ட போதும், அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. குறுக்கால மறுக்கால வஹாபிகள் விளங்கினா போல விளங்கிக்காதங்க, வழிகேடர்கள் விளங்கினா போல விளங்கிக்காதங்க. விளங்கினா ஈமான் இல்லை. சரியா விளங்குங்க. நாங்கள் அனைவரும் சிருஷ்டிகள் அனைத்தும் இந்த தேங்காயை உதாரணம் காட்டுறோம். நான் எதுக்கு தெரியுமா? நீங்க விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி. பிதிக்கிரில் அம்சிலத்தி தத்தபையனுல் அஷ்யா, உதாரணங்களை காட்டும் போது விஷயம் தெளிவாகும். பிதிக்கிரில் அம்சிலத்தி தத்தபையனுல் அஷ்யா, உதாரணங்களை கூறும் போதுதான் கருத்து சரியா மக்களுடைய மனசில படும். அதற்காக இந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன். தவிர அல்லாவுக்கு தேங்காய உதாரணம் காட்டி பேசலாம் என்று கதையை சொல்லிவிடாதீர்கள். அல்லாவுக்கும் தேங்காவுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? அல்லாஹ் தேங்காயை போலேன்னு சொல்லிடுமா? அப்படி சொல்லலை. நாங்க மக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக உதாரணம், உதாரணங்களை கொண்டுதான் விஷயம் தெளிவாகும் என்பது பழமொழி தத்துவம். அப்போ இந்த தேங்காய் இருக்குதே, தேங்காய்க்குள்ள இப்ப எத்தனை சாமான எண்ணி பார்க்கலாம். நான் சும்மா 4-5 சாமான சொன்னேன், இவ்வளவு இருக்கி. அவ்வளவு சாமானையும் உள்ளடக்கின ஒன்றுதான் தேங்காய்.
இந்த தேங்காய்க்குள்ள அனைத்தும் உள்ளடங்கி இருக்கின்றதே, அந்த நேரத்தில் அதற்கு பெயர் சூபிசத்திலே, சூபிகளிடத்திலே அதற்கு பெயர் அஷ்ஷூனு ஸாத்தியா, அஷ்ஷூனு ஸாத்தியா என்று பெயர். இப்போ அதிலிருந்து மட்டை ஒன்று முளைச்சிட்டு வருகிறது, உலர்ந்ததுதான் வெளியில முளைச்சிட்டு வருகிறது. அதிலிருந்து மரம் வருகிறது, அதுல பூ வருகிறது, தென்னம்பூ வருகிறது, பூக்கநட்டி வருகிறது, மத்த மத்த எல்லா பொருளும் வந்த உடனே இப்ப அந்த வஸ்துக்களுக்கு சூபிகளிடத்தில் என்ன பேர் தெரியுமா? ஆயானே ஹாரிஜா. நேரத்தோட சொன்னது அஷூனு தாத்தியா, மொத்தமாக எல்லாம் இருந்துச்சு, அதுக்கு பேர் அஷூனு தாத்தியா. இப்போ ஒவ்வொன்றாக வெளி வர போகுதே, வெளி வர வர ஒவ்வொன்றுக்கும் பெயர் ஆயானி ஹாரிஜா, ஆயானி ஹாரிஜா என்று சொல்லப்படும். இப்ப பண்ணாட வந்துச்சு வெளிய, பூக்கநட்டி வந்துச்சு, தென்னம்பூ வந்துச்சு, குறும்பட்டி வந்துச்சு, இளநி வந்துச்சண்டா இவை அனைத்தும் எங்கிருந்து ஆக்கள், எங்கிருந்த சாமான்கள்? அந்த தேங்காய்க்குள்ளாம் இருந்துச்சு. அதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். தேங்காயில இவையெல்லாம் இருக்கும் போதோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கல்ல, ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கல்ல, எல்லாம் மொத்தமா மிக்சர் மல்டி ஷோப்பா தான் இருந்துச்சு. பிறகுதான் ஒவ்வொன்றாக அவனுடைய நாட்டப்படி வெளியாகும் போதோ அந்த பண்ணாட இது பூக்கநட்டி, இது குறும்ப, இது இளநி என்று நாங்கள் பெயரை வைத்துக் கொள்கிறோம். சரியா? இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். ஒரு 10 பவுன் தங்க கட்டி, 10 பவுன் தங்க கட்டி அல்ல 10 பவுன் கொண்ட ஒரு பிஸ்கட், தங்க கட்டி பிஸ்கட் வச்சுக்குவோம். அல்ல ஒரு போலமாயிரம் உண்டு. இதை தட்டானுக்கிட்ட கொண்டு விட்டு போகிறோம். நாங்கள் போய் சொல்கிறோம், மின்னி ரெண்டு, கைப்பற்றி உண்டு, மூக்குத்தி உண்டு, காதுக்கு போடுறதுக்கு வேற வளையல் 4, என்று நெஞ்சில போடுறதுக்கு கழுத்துல போடுறதுக்கு மாலை ஒரு 10 சாமான இவனுக்கிட்ட சொல்றோம். யாருக்கிட்ட? தட்டானுக்கிட்ட, பொற்கொல்லனிடத்துல நாங்கள் சொல்றோம், 10 பவுண்ட் அரிசி தங்க கட்டி இதுல இவ்வளவு சாமானையும் செஞ்சு தான்னு சொல்றோம். தட்டான் இப்படி சீக்கிரம் முன்னுக்கு வச்சிருக்கோம், 10 பவுன் போல தங்க கட்டியை வச்சிருக்கோம். இப்ப அந்த சொன்ன 10 சாமான்களும் அந்த கட்டிக்குள் இருப்பதை அவன் பார்ப்பான். அவனுக்கு பார்க்க இயலும். அவன் அதில் உள்ள வேலை செய்கிறவன் தானே, அவனுக்கு தெரியும். அந்த 10 சாமானையும் அவன் யோசிப்பான், எவ்வளோ அடங்கிருக்கி. இப்ப இந்த தங்க கட்டிக்குள்ளே இந்த 10 சாமான்களும் அடங்கி இருக்குது அல்லவா? தனித்தனியாக மோதிரம் வேற, காப்பு வேற, கைப்பட்டி வேற, மாலை வேறையாக இருக்குதா? எல்லாம் மிக்சராக ஒன்றாயிருக்கான். எல்லாம் ஒன்றாக இருக்கு. எதை போல? தேங்காய்க்குள்ள நான் சொன்ன 10 சாமானும் ஒன்றாக இருந்துச்சு, அதே போல இந்த தங்க கட்டிக்குள் இந்த 10 பவுனிலே நான் இப்போது சொன்ன சாமான் அவ்வளவும் உள்ள இருக்கி, வேறு வேற இருக்கல்ல, தனித்தனியாக இருக்கல்ல, மொத்தமாக இருக்கு. சரியா? இப்ப நாங்க என்ன செய்யறோம்? 2 உதாரணம் சொல்லியிருக்கேன். ஒன்று தேங்காய், ஒன்று தங்க கட்டி. ஒரு 100 மீட்டர் துணி கடையில் போய் 100 மீட்டர் துணியை எடுத்துக்கிட்டு வாங்க. டைலர்கிட்ட கொண்டு போய், தம்பி இந்த அன்னைக்கு 100 மீட்டர், இதில் பெனியன் ஒன்று தைக்கணும், ஷர்ட் ஒன்று தைக்கணும், ஷார்ன் ஒன்று தைக்கணும், தொப்பி ஒன்று தைக்கணும் என்று நான் ஒரு 10 சாமான சொல்றேன் என்று வச்சுக்குவோம். டைலருக்கு அந்த 10 சாமானும் எங்க தெரியும்? அவர் அறிவுக்கு தெரியும். இதுக்குள்ள 10 சாமானும் இருப்பது அவர் அறிவுக்கு தெரியும், டைலர் அறிவுக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த 10 சாமானும் அந்த துணியிலே தனித்தனியானதாக வேறு வேறானதாக இருந்ததா, மொத்தமாக இருந்ததா? மொத்தமாகத்தான் இருந்தது. ஏன்? அந்த தேங்காய் உதாரணம் உங்களுக்கு நல்ல உதாரணம். அடுத்தது தங்க கட்டி உதாரணம் நல்ல உதாரணம். இப்போது நான் சொல்லி இருக்கிறேன் 100 மீட்டர் துணி, 10 சாமான் சொல்லிட்டேன். அதையும் அவன் இப்ப இந்த 100 மீட்டர் துணிக்குள்ளே இவ்வளவு சாமானும் இருக்கு. இன்னொன்று எடுத்துக்குவோம், இன்னொரு உதாரணம் விளங்கணுமே நீங்க, அதுக்காக சொல்றேன்.
ஒரு ஒட்டகம் அல்லது ஒரு மாடை வச்சுக்குவோமே, என்னத்துக்கு பெரிய மாடு ஒன்று மாற்ற தோலை அப்படியே உரிச்சு எடுத்தோம். அங்கே அலைஞ்சால கிளிப்படாம ஒழுங்கா உரிச்சு எடுத்தோம். தோலை எடுத்து உரிச்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் கொண்டுக்கிட்டு போகிறோம். ஒரு செம்மானுக்கிட்ட போகிறோம். செம்மானண்டா சிவத்தமானா என்னடா செருப்பு தைக்கிறவன் சக்கிலியன். சக்கிலியன் சக்கிலியன் அந்த நம்ம ஏசுறோம் சக்கிலியன் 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 அது என்ன சொல்லு தமிழ் சொல்லா? இங்கிலீஷ் சொல்றா. செருப்பு தைக்கிறவனுக்கு இங்கிலீஷில் சக்கிலியன் தான் சொல்ற. அப்ப சக்கிலியன்கிட்ட கொண்டு போறோம் மாட்டுத்தோலை கொண்டு போய் அவர்கிட்ட சொல்றோம், ஐயா இதுல ஒரு செருப்பு தைச்சுத்தாங்க, ஐயா இதுல ஒரு தொப்பி ஒன்று தைச்சுத்தாங்க, ஐயா ரசிவாஜிக்கு பட்டி ஒன்று தைச்சுத்தாங்க, இந்த மோதிரம் மாதிரி ஒரு வளையல் தைச்சுத்தாங்க, கழுத்துல போடுறதுக்கு ஒரு பட்டி மாதிரி தைச்சுத்தாங்க என்று ஒரு 10 சாமான அவர்கிட்ட சொல்றோம். எங்க இருக்கி இப்ப 10 சாமான் எங்க இருக்கி? இந்த தோல்ல இருக்கி. அந்த செம்மான்றிக்கானே சிவத்தமான் அவன் அறிவுக்கு படும் 10 சாமானும் அவனுக்கு தெரியும். அங்க தனித்தனியே தெரியாட்டியும் 10 சாமானும் மொத்தமாக தெரியும். இந்த தோல்ல இந்த 10 சாமானும் மொத்தமாக இருக்கி. இப்ப எத்தனை உதாரணம்? 4 அல்லவா? இப்ப விஷயத்துக்கு வாங்க. கொப்பு வித்தினுள்ளே கூடியிருந்த கொள்கையென எப்போருக்கும் சித்தாய் இருந்தாய் மனோன்மணியே. கொப்பு, இந்த கொப்பண்டா மாமரம் இருக்கி, மாமரத்தில் எத்தனையோ ஒப்பிருக்கி, எத்தனையோ பூ இருக்கி, எத்தனையோ பழம் இருக்கி, எத்தனையோ காய் இருக்கி, தென்னை மரத்தில் என்னமோ என்னமெல்லாம் இருக்கி. இவைகள் அத்தனையும் அந்த தேங்காயில இருந்தது போல, தங்க கட்டில இருந்தது போல, இந்த தோல்ல இருந்தது போல அல்லாஹ்வுடைய ஸாத் என்று நான் சொன்னேனே, வுஜூத் என்று சொன்னேனே, அதை பற்றி நான் சொல்லிட்டேன். அந்த வுஜூதை அளக்க முடியாது, நொறுக்க முடியாது, இன்ன நிறம் என்று சொல்ல முடியாது. அப்படியான ஒரு வுஜூத், எங்கட அக்கலுக்கு எட்டாத ஒரு வுஜூத். அதில சகல சிருஷ்டிகளும் இருந்தன.
இப்ப எங்கட தாயகம் எது? அல்லாஹ்வுடைய தாத், அல்லாஹ்வுடைய வுஜூத். அதை இந்துக்கள் அவங்கட அந்த மொழியில சொல்லுவாங்க பிரம்மம் என்று சொல்லுவாங்க. நாங்க அந்த சொல்ல பாவிக்கிறதில்லை. ஏன் தெரியுமா பாவிக்கிறதில்ல? அதுதான் அதுல பொருள், மாற்றம் இல்லை. நாங்க அதை பாவிக்கக்குள்ள இவன் இந்து மதம் பேசுறான்னு சொல்லிடுவானுங்க. அதுக்காக பாவிக்காம இருக்கும். இல்லாவிட்டால் பிரம்மம் என்பது தாத்துக்குரிய நேரடியான ஒரு மொழிபெயர்ப்பு தான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப பாருங்க, அவனுடைய தாத்துக்குள்ள இவ்வளவெல்லாம் கிடந்து எல்லாம் வெளியாயாச்சு, வெளியாயிட்டே இருக்கு. முடிவிருக்கு, அதுக்கு முடிவில்லை. அல்லாஹ்வுக்கு முடிவில்லைன்னா அவன் வெளிப்பாட்டுக்கு முடிவு கிடையாது. வெளியாயித்தான் இருக்கு. இந்த வெளியாக கூடியது தேங்காயிலிருந்து தென்னம்பூ வழியானால் தென்னம்பூ தேங்காய்க்கு வேறானதா, தேங்காய் தானானதா? தேங்காய் தானானது, வேறானதல்ல. தங்கத்திலிருந்து காப்பு செய்யப்பட்டால் வெளியானால் அந்த காப்பு தங்கத்துக்கு வேறானதா, தங்கம் தானானதா? தங்கம் தானானது. இதே போல ஒவ்வொரு உதாரணத்தையும் நீங்க எடுத்து பார்க்கின்ற நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய தாத்திலிருந்து எது எதுவெல்லாம் வெளியாயிச்சோ அவை அனைத்தும் அவன் தானானவைதான், வேறானவை அல்ல. வேறானவை என்று யாராவது ஈமான் கொண்டானண்டா அவன் முஷ்ரிக், சந்தேகமே கிடையாது. தானானவைதான். அப்ப எல்லாத்தையும் அல்லாஹ்னு சொல்லலாம் தானே. அவனில் இருந்து எல்லாம் வெளியானது, அவனுக்கு வேறானவை அல்ல என்றால் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த பீரிசும் அல்லாதாம், கிளாஸும் அல்லாதாம், மைக்கும் அல்லாதான், சாரணம் அல்லாதான் என்று சொல்லலாமா? தத்துவம் அதுதான், சொல்ல இயலாது. ஏன் சொல்ல இயலாது தெரியுமா? உதாரணமாக வச்சுக்குவோம். நாங்கள் தட்டானுக்கிட்ட 10 கிலோ 10 பவுன் நகையை தங்கத்தை கொடுத்தோமே, அவன் காப்பை செஞ்சான். அந்த தங்கத்திலிருந்து காப்பை செஞ்சான். இந்த காப்பை கழுத்தில் போடலாமா? எங்க போடணும்? கையெல்லாம் போடணும். மோதிரம் செஞ்சு தந்தான், அதை காதில் போடலாமா? அதை எங்க போடணும்? விரலெல்லாம் போடணும். செருப்பு செஞ்சு தந்தான், அதை எங்க போடணும்? காலெல்லாம் போடணும். அப்ப எந்த வஸ்து என்ன உருவத்திலே என்ன சூரத்திலே இருக்கிறதோ அதுக்குரிய ஹுக்குமை கொடுக்க வேண்டும். அதுதான் ஷரியாத்து.
நாய் வருகிறது, சரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு நாய் நஜீசண்டு. என்ன செய்யணும்? நாங்கள் பள்ளிக்கை ஏற்றா விரட்டிடணும். டே மழையா, அது அல்லாட வழிபாடு தானடா, ஏண்டா விரட்டுறா? பள்ளிக்கு எடுத்து மடியில வச்சுக்கிட்டு சொல்லலாமா? ஷரியத்து வந்துச்சு எங்களுக்கு. ஷரியத்து சொல்லுதோ அவன் அது அல்லாட வழிபாடுதான், அதுல மாத்தம் கித்தம் கிடையாது, ஈமான பழுதாக்கிக்காத. ஷரியத்து வந்து சொல்லிச்சு அது நஜீசண்டு சொல்லிச்சு. ஆகையினால அதை மடியில வச்சுக்க இயலாது. பாம்பு வருகுது, அவனுடைய வெளிப்பாடுதான், அதுல மாற்றமே கிடையாது, ஈமான் பழுவா போயிடும், அதுக்கு ஓரானவன் என்று சொன்னான். அதை தூக்கி பொய்யத்துக்குள்ள வச்சுக்கிட்டு போகலாமா பாம்பை? என்ன சூரத்தில் இருக்குதோ என்ன உருவத்தில் இருக்குதோ அதுக்குரிய சட்டத்தை கொடுத்து நட, அதுதான் சரியா. அதுக்குரிய சட்டத்தை கொடுத்தா நாங்கள் நடக்கணும். தத்துவம் இதுதான். ஒரு கதை சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு, பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த விளங்கப்படுத்துறதுக்காக திரும்பவும் சொல்றேன் நான். ஆதில் மாஸ்டர் காத்தான்குடியில் ரெண்டாம் குறிச்சி முதலாம் குறிச்சியில் இருந்து எங்களோட வாப்பாவோட மிச்சம் நெருங்கி தொடர்பாக இருந்த ஒரு மனுஷன், மௌத்தாகிற வரைக்கும் தொடர்பாக இருந்தாள். எங்களுடைய தகப்பனாரிடமிருந்து ஞான அறிவுகளை இந்த காத்தான்குடி மக்களில் அதிகமாக பெற்றவர் ஆதல்ல ஆசிரியர் மாத்திரம்தான். அவருடைய மக்கள் இப்ப வஹாபிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாப்பா ஓதி கொடுத்த எங்களோட மூத்தராத்தாட வீட்டில் ஒரு ஹோல் இருந்துச்சு, ஷாப்பூடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹோலில் ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பூரான் ஒன்று வந்துட்டு, அது எங்கேயே கிடந்து வந்துடுச்சு. அதில் மாஸ்டர் சொல்லியிருக்காரு, அதிகமாக பூரான் எங்கே அந்த வருகிறது, இந்த செருப்பு எடுத்துக்கிட்டு வாங்க. அதில் மாஸ்டர் செருப்பு எடுத்து கொண்டே கொடுத்துருக்காரு. வாப்பா கையில் இந்த படுக்காங்க, எங்களோட வாப்பா படுக்காங்க, நித்திர ஓடல்ல முடிச்சிட்டு படுக்காங்க, விளங்கும், இது பொய் அல்ல அவங்க சொன்னது. கையில செருப்பு எடுத்து இந்த பூரானை பார்த்து, நீயும் ஹக்குடைய வெளிப்பாடுதான், நீயும் அவனுடைய வெளிப்பாடுதான், ஆனா இந்த உருவத்தில் வந்த அடி என்று சொன்னவனும் அவன்தான், ஆகையினால் நான் அடிக்கிறேன் என்று அடிச்சாங்களாம். ஆல மாஸ்டருக்கு என்ன கதை சொல்றாங்க ஆலிமோ என்று அந்த இடம் சரியா படல்ல மனசுக்கு. பாப்பா கிட்ட அதை கேட்கவும் அவருக்கு பயம். இப்படியே இருக்கிற காலகட்டத்தில் 1979ஆம் ஆண்டு இந்த மார்க்க பிரச்சனை உருவான நேரத்தில், அதிலிருந்து ஒரு மாதம் 2 மாதம் போன பிறகு என்ன வந்து நெஞ்சில் அடித்து, தம்பி டேய் இப்படித்தான் சொன்னார். அவர்கிட்ட நான் படிச்சிருக்கேன், அதனால டே என்று சொன்னார். தம்பி டேய், உங்களோட வாப்ப சொன்ன தத்துவத்தை இப்பாண்டாய் நான் விளங்கினேன், இப்பாண்டா எனக்கு தெரியுது என்று சொன்னார் அதில் மாஸ்டர். அவரோட ரூஹானியத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும் சகோதரர்களே. ஆகையினால எங்களோட ஈமான கொஞ்சம் பிலப்படுத்திக்கணும். எந்த அமைப்பு வந்தாலும் சரி, எந்த தாவா பணி வந்தாலும் சரி, எந்த தாய் வந்தாலும் சரி, இந்த ஈமானுக்கு மாற்றமான கருத்தே கிடையாது. ஒரு காலத்தில் உங்களோட ஞானத்தை உங்களோட பள்ளியோட வச்சுக்கணும் சொன்னாங்க. உங்களோட வஹதத்தில் வச்சுக்கணும் உங்களோட பள்ளியோட வச்சுக்கணும் சொன்னாங்க. இந்த எங்க வருகுது எங்களோட ஞானம்? நெட்டில் வருகுது. நாங்க மட்டுமா கொடுக்கோம்? இந்த இலங்கையிலேயே நஜிமுல் உலமா உஸ்தாதுல் அசாத்திதா என்று சொல்லக்கூடிய முஹாஜிரின் ஹசரத் கொழும்புல சும்மா வெளுத்து வாங்குறாரு வஹதத்துல் வுஜூத. இலங்கை முழுக்க வெளு வாங்குறாரு. மௌலவி ஜுமான் அவர்கள் வெளுத்து வாங்குறாரு. மௌலவி குலாம் முஹம்மத் நெட்டுகள்ல வாங்குறாரு. பேசுறாங்க பேச்சு. நான் முந்த நாள் சொன்ன நம்மடாக்களை கூப்பிட்டு, தம்பி இதுக்கு பிறகு நீங்கள் வஹதத்துல் பற்றி பேசணும். நானும் பேசுறல, பேசுறதுக்கு ஆக்கள் வந்துட்டு நாங்களே பேசக்கூடாதென்று இந்த உலமா சபை, அகில இலங்கை உலமா சபையும் தான், இந்த காத்தான்குடி உலமா சபையும் தான் பள்ளியையும் பேசப்படான்னு சொன்னாங்க. இன்றைக்கு உலகம் எல்லாம் வஹதத்துல் வுஜூத் பேசப்படக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்திருக்கிறானே, அவனுக்கே எல்லா புகழும் என கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.